வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த மாதம் இரண்டு பத்தாயிரம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது காவிரியில் தமிழகத்திற்கு உரிய நீரை பெற தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி அருகே கல்குவாரியில் நேரிட்ட வெடிவிபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் விஸ்வநாத் சுரேஷ் உட்பட ஆறு பேர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் இனி விரிவான செய்திகள் சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த மாதம் இரண்டு வட்சத்து பத்தாயிரம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது இந்த வரி வருவாய் ஆண்டுதோறும் பனிரெண்டு புள்ளி நான்கு சதவீதம் அளவிற்கு வளர்ச்சி கண்டு வருவதாக நிதியமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது கூடுதல் கட்டணங்களை திருப்பிச் செலுத்திய பிறகு சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை ஒரு லட்சம் தொன்னூற்று இரண்டாயிரம் கோடி ரூபாயாக இருந்ததாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது இது அதற்கு முந்தைய ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் பதினைந்து புள்ளி ஐந்து சதவீதம் அதிகமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டு கட்ட போது பழங்குடியினரும் அதிக எண்ணிக்கையில் வாக்களித்துள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது தேர்தல் நடவடிக்கைகளில் பழங்குடியினர் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்பதற்காக கடந்த இரண்டு ஆண்டுகளாக மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு பலன் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவித்தார் கிரேட் நிக்கோபார் தீவை சேர்ந்த வாக்குச்சாவடியில் ஷொம்பென் பழங்குடியினர் முதல் முறையாக வாக்களித்துள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது கோவிஷீல்டு மற்றும் கோவாக்சின் தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்கள் வீண் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று மத்திய அரசின் விஞ்ஞான் பிரசார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு தாவி வெங்கடேஸ்வரன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் தடுப்பூசி செலுத்தியதில் ரத்த உறவு ஏற்பட்டு உடல்வதைப்பட்ட ஒருவர் பிரிட்டிஷ் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார் அந்த வழக்கில் சமர்க்கப்பட்ட அறிக்கையை தான் இன்று பலரும் தவறாக விளக்கமளித்து அளித்து இந்த அறிக்கை ஏற்கனவே பொதுவெளியிலும் மருத்துவ ஆயுதர்களும் வெளியான செய்திதான் எனவேதான் இந்தியாவில் தடுப்பூசி மையங்களில் தடுப்பூசி அளித்த பின்னர் சில மணி நேரம் தங்கி செல்ல வேண்டும் என்ற அறிவுரை உருவாக்கப்பட்டது அப்படி தப்பி தவறி பக்கவிளைவுகள் ஏற்பட்டால் அதனை முறிக்கும் மருந்தும் உள்ளது எனவேதான் தடுப்பூசி மையங்களில் தடுப்பூசி எடுத்த பிறகு சுமார் அரை மணி நேரம் முதல் ஒரு மணி நேரம் வரை நாம் தங்கி செல்ல வேண்டும் என்று அறிவுரை செய்தார்கள் அப்படியே ஒரு சிலருக்கு பக்க விளைவுகள் ஏற்பட்டாலும் உடனே முறிவு மருந்தை கொடுத்து சரி செய்துவிடலாம் பத்து லட்சம் பேரில் ஒருவருக்கு என்ற அளவில் ஏற்படும் அரிதனும் அரிதான பக்க விளைவை ஏதோ தடுப்பூசி பெற்ற அனைவருக்கும் ஏற்படுவது போல செய்தி பரப்புவது நன்மை என்று கொரோனா பெருந்தொற்றின் இரண்டாம் அலை மற்றும் மூன்றாம் அலையில் பல உயிர்களை காத்தவை கோவிஷீல்டு மற்றும் கோவாக்சின் தடுப்பூசிகள் கோவிஷீல்டு கோவாக்சின் தடுப்பூசிகள் பெற்றுக் கொண்ட நேயர்கள் வீண் அச்சம் அடைய வேண்டாம் இவ்வளவு மாதங்கள் கடந்த பின்னர் பின்விளைவுகள் ஏதும் இராது காவிரியில் தமிழகத்திற்கு உரிய நீரை பெற தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார் இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் என்னைக்காவது கர்நாடக அரசு நாங்கள் தண்ணீர் தரந்து சொல்லியிருக்காங்களா அதிகமான தண்ணி இருக்கிற பொழுதும் அதே பாட்டுதான் குறைவாக தண்ணி இருக்கும்போது அதே பாட்டுதான் காவேரியுடைய வாட்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு திறந்து விடு என்று சொன்ன பிறகும் திறக்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள் ஆகியனாலே மத்திய அரசை மதிக்காமல் இருப்பது கர்நாடக அரசு கேள்வி கேட்க வேண்டியது உச்ச நீதிமன்றம் அதை நாடுவோம் விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி அருகே கல்குவாரியில் நேரிட்ட வெடி விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர் குவாரிக்கு தேவையான வெடிமருந்துகளை லாரியிலிருந்து லாரியிலிருந்து இறக்கும்போது இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இன்று காலை குவாரிக்கு தேவையான வெடிமருந்துகளை வாகனத்திலிருந்து இறக்கும் பணி நடைபெற்றதாகவும் இதில் உராய்வு ஏற்பட்டதால் வெடிவிபத்து நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது இந்த வெடிவிபத்தில் பணியில் இருந்த கோவில்பட்டியைச் சேர்ந்த தொழிலாளர்கள் குருசாமி துறை மற்றும் புதுப்பட்டியைச் சேர்ந்த கந்தசாமி ஆகிய மூன்று பேர் உடல் சிதறி உயிரிழந்தனர் இவர்களின் உடல் பாகங்கள் இரண்டு கிலோமீட்டர் சுற்றளவிற்கு சிதறி கிடந்தது சம்பவத்தை அறிந்த காரியாவட்டி தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவினர் விரைந்து வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர் சம்பவ இடத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜேந்திரன் விருதுநர் மாவட்ட எஸ்பி பெரோஸ்கான் அப்துல்லா ஆகியோர் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் சம்பவத்தை கண்டித்து சுற்றியுள்ள கிராம மக்கள் மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் இந்த குவாரியை நிரந்தரமாக மாவட்ட நிர்வாகம் மூட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தனர் அதிகாரிகள் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்ததற்கு பிறகு இந்த மறியல் கைவிடப்பட்டது விருதுநகர் செய்தியாளர் த கமலக்கண்ணன் இதற்கிடையே இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெற்றவுடன் உரிய நிவாரண உதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார் நீங்கள் செய்தி அறிக்கை தொழிலாளர் தினம் இன்று கொண்டாடப்பட்டது இந்நாளையொட்டி நாடு முழுவதும் தொழிலாளர்கள் பங்கேற்ற பேரணி உள்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன ஆகாஷ்வாணியின் தலைவராக திருமதி மௌஷ்மி சக்கரவர்த்தி இன்று கொண்டார் இதுவரை வகித்த முதன்மை இயக்குனர் இயக்குநர் வசுதா குப்தா நேற்று பணி பெற்றார் காவிரி டெல்டா பகுதியான மயிலாடுதுறை மாவட்டத்தில் மிளகு சாகுபடி மூலம் விவசாயிகள் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை லாபம் ஈட்டி வருகின்றனர் வீட்டுத் தோட்டத்திலும் மிளகு சாகுபடி செய்ய முடியும் என்று பெற்ற தலைமை திரு வீரமணி தெரிவித்தார் மிளக பொறுத்தவரில் ஒரு ரெண்டரை வருஷம் ஆச்சுன்னா அது காய்ப்புக்கு வந்துடும் ஒரு ரெண்டரை வருஷத்துல காய்ப்புக்கு வரும்போது ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ கிடைக்கும் ஒரு மரத்துக்கு அதுக்கு பிறகு ஒரு அஞ்சு வருஷத்துல பார்த்தோம்னு சொன்னா ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ மிளகு கிடைக்கும் ஒரு பத்து வருட மிளகு கண்டாக இருந்தால் ஒரு மரத்துக்கே பத்து கிலோ வரையில கிடைக்கும் ஆக எல்லா மரங்கள்லயும் அதை ஏற்றலாம் நம்ம பகுதியை பொறுத்தவரை ரெண்டு மூணு ரகங்கள் இருக்கு மிளகுல நான் பன்னியூர் ரகத்தை நான் தேர்வு செய்து நான் நம்ம சமவெளிக்கு ஏற்ற ரகம் பன்னியூர் தான் அப்படிங்கறத எனக்கு தெரிவா தெரியுது நான் இந்த உள்ள எல்லா உலக விவசாயிகளையும் பார்த்திருக்கிறேன் எல்லார்டையும் பார்த்த வகையில பன்னியூர் ஒண்ணு என்பது இந்த பகுதிக்கான ஏற்ற ஒரு மிளகு என்பது தெரிய வருகிறது மிக சிறப்பான ரகம் அதை விவசாயிகள் அனைவரும் தேர்வு செய்து நட்டு பயன்பெறலாம் என்பது இது ஒரு லாபகரமான தொழில்தான் நிச்சயமா எந்தவிதமான முதலீடும் அதிகம் இல்லாமல் உழைப்பும் அதிகம் தேவைப்படாமல் ஒரு நல்ல லாபத்தை ஈட்ட முடியும் அறிந்து செல்கிறார்கள் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரண்டு தினங்களுக்கு வெயிலின் தாக்கம் இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது ஏனைய தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலும் அரண்ட வானிலையை நிலவக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு தமிழக மாவட்டங்களில் இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்து காணப்படலாம் மேலும் வட தமிழக மாவட்டங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசுவதற்கான வாய்ப்பு உள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் வெப்பநிலை முப்பத்தி எட்டு முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை நிலவக்கூடும் மாவட்டச் செய்திகள் நாமக்கல்லில் உள்ள உணவகம் ஒன்றில் சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட இருவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டதையடுத்து மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா விசாரணை நடத்தி உணவகத்திற்கு சீல் வைத்தார் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதையடுத்து உரிய சோதனைகளுக்குப் பிறகே சுற்றுலா வாகனங்கள் ஏற்காட்டிற்கு செல்ல அனுமதிக்கப்பட்டு வருகின்றன மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மே தினத்தை முன்னிட்டு இருபது மாவட்டங்களைச் சேர்ந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இரண்டு மணி நேரம் சிலம்பம் சுற்றி சாதனை படைத்தனா் விளையாட்டுச் செய்திகள் ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் விஸ்வநாத் சுரேஷ் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் கஸ்கஸ்தானின் அஸ்தானாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் எட்டு கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் ஈரானின் ஹசானி சுயதமை வென்றார் அறுபது கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் ஆகாஷ் ஈரானின் எபாடி அர்மனை வென்று அரையிறுதிக்கு முன்னேறினார் ஆடவர் அறுபத்தேழு கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் பிரீத் மாலிக் வியட்நாமின் நொயன்டக் நியாக்கை வென்று அரையிறுதிக்கு தகுதி பெற்றாா் மற்றொரு பிரிவில் ஜுக்னுவும் மகளிர் பிரிவில் தமன்னா மற்றும் பிரியங்காவும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனா் ஆசிய கேரம் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் பட்டம் வென்றது சவுதி ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டி இன்று தொடங்கியது மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் சுதிர் முகர்ஜி இரண்டாவது தகுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடும் போட்டி அசர்பைஜானின் பாகுவில் இன்று தொடங்குகிறது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் சென்னை அணி இன்று பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது சென்னையில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த மாதம் இரண்டு வட்சத்து பத்தாயிரம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்திற்கு உரிய நீரை பெற தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி அருகே கல்குவாரியில் நேரிட்ட விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் விஸ்வநாத் சுரேஷ் உட்பட ஆறு பேர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர்